Welcome to Das Auto Consulting. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஒரு அம்பாசிடர் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியாக கிடைக்குங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இவ்வளவு கம்மியாக உங்களால் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு விலை கம்மியாக கிடைக்குதுங்க இந்த வண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ambassador HM plus diesel engine car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2000 மாடல் வண்டிங்க. இந்த வண்டி இப்போ ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க மூணாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 51 W 9484. Tamil Nadu original number வண்டிங்க. அதுவும் ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 5 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. அதுவும் புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. 70% இருக்குதுங்க இந்த வண்டியில். இந்த வண்டிக்கு FC பார்த்தீங்கன்னா 2024 டிசம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. இந்த வண்டி விலைக்கு வாங்குறவங்க தான் இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். இந்த வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் 100% இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஏசி இல்லைங்க. இந்த வண்டியில் சாதா ஸ்டாரிங் தாங்க இருக்குது. இந்த வண்டியில் சாதா ஆடியோ சிஸ்டம் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வண்டியில் பிரேக் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேட்ரி புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு இன்ஜின் ஆயில் இப்போ தாங்க மாற்றிருக்காங்க. இந்த வண்டிக்கு ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான வண்டிங்க. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி 2000ல் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தாங்க இப்போவும் இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியில் இது வரைக்கும் எதுவுமே ஆல்ட்ரேஷன் பண்ணவே கிடையாதுங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி கம்பெனி ஃபிட்டிங் அப்படியே தாங்க இருக்குது. வண்டியில் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லைங்க. எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இப்போ வீடியோவில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தாங்க நீங்கள் நேரில் போய் பார்த்தாலும் இருக்கும். இந்த வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்சு பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த வண்டி அதிக கிலோமீட்டர் ஓடாத வண்டிங்க. விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நீங்கள் நேரில் சென்று விலையை குறைத்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த வண்டியை பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி ஏரியாவில் தாங்க இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 80,000 கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியோட ஓனர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் சென்று வண்டி ஓட்டி பார்த்து தரவாக செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசி கொள்ளலாம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி.